கபிலதேவநாயனார் அருளிச் செய்த சிவபெருமான் திருவந்தாதி பாடல் 17. கடனாகம் ஊராத காரணமும் கங்கை கடனாக நீ கவர்ந்தவாறும் கடனாக பாரிடந்தான் மேவி பயிலும் பரஞ்சோதி பாரிடந்தான் மேயாய் பணி. இதன் பொருள், மதம் பொருந்திய யானையை ஊர்தியாகக் கொண்டு ஊராமல் எருதை ஊர்தியாகக் கொண்டு ஊறும் காரணம் என்ன? அதைபோன்று ஆகாய கங்கையை உன் சடைமுடியில் கவர்ந்து வைத்த காரணம் என்ன என வினவுகின்றார். முன்னதன் காரணம் அறத்தை நடத்துதலும் பின்னதன் காரணம் பகீரதன் தவமும் என்பது கருத்து. இப்பாடலுள் கடன் என்ற சொல் இரண்டிடத்தில் வந்திருக்கின்றது. முன்னையது மதம், பின்னையது கடமை. இரண்டாம் அடியில் உள்ள கடனாகம் என்பதை கடல் நாகம் என பிரிக்க வேண்டும். இது விண்ணுலகில் உள்ள கடல் போன்ற கங்கை என பொருள்படும்.